இல்லை, கண்டிப்பாக வந்து இந்த பொதுக்குழு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுவும் மதுரையில் கூட்டுறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் மதுரையில் இருக்கிற உட்கட்சி பிரச்சனையை தீர்க்கணும் முதல்ல. அங்கே இருக்கிற மூர்த்திக்கும் பழனிவேல் தியாகராஜனுக்கும் இருக்கிற பிரச்சனையெல்லாம், தளபதிக்கும் பழனிவேல் தியாகராஜனுக்கும் பிரச்சனை. அங்கே பெரிய மதுரையில் திமுகவில் பெரிய குழப்பம் ஓடிட்டுருக்கு. அங்கே இருக்கிற க இவரோட மேயரோட ஹஸ்பண்டையே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க DMKலேருந்து. அவர் வந்து பழனிவேல் தியாகராஜனோட சப்போர்ட்டர், அந்த பொன் வசந்த் ஒருத்தர் இப்போ மேயரோட ஹஸ்பண்டு. மேயர் கூட்டின கூட்டத்துக்கு ஐம்பத்தொம்போது திமுக உறுப்பினர்களே அட்டன் பண்ணல. தீர்மானங்கள்லாம் அதிமுக ஆதரவோட பாஸ் ஆச்சு. அப்போ எங்கே அங்கே என்ன நடக்குது மதுரையில் திமுகவில்? மதுரை திமுகவில் என்ன நடக்குது? அவ்வளோ குழப்பம் ஏன் நடக்குது மதுரை திமுகவில்? அங்கே இருக்கிற ஆட்கள் இப்போ தான் சேலத்து சேலம் திமுக இப்போ தான் சரி பண்ணியிருக்காங்க. யாருக்கு சிவலிங்கத்துக்கு பதவி கொடுத்தது மூலமாக அங்கே அங்கே இருக்கிற மூணு பேர் தகராறு, ராஜேந்திரன், செல்வகணபதி, சிவலிங்கம், அந்த பிரச்சனைக்கு முடிவு வருது. இப்போ இங்கே நடக்குது, தளபதிக்கு பழனிவேல் தியாகராஜனுக்கு மூர்த்திக்கெல்லாம் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அவங்களுக்குள்ள பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இதை எப்போ சரி பண்ண போறீங்க? எல்லா ஊர்லேயும் ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குங்க திமுகவில். நேருக்கும் பொன்மொழிக்கும் இதுக்கும் பொய்யாமொழிக்கும் பிரச்சனை ஓடிட்டுருக்கு. இது மாதிரி பல ஊரில் பிரச்சனை ஓடிட்டுருக்கு. க க நகர நகராட்சியிலெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்குது. கோஷ்டி கோஷ்டியாக இருக்காங்க திமுக. அதெல்லாம் அவங்க திமுக கவனிக்கிற மாதிரியே தெரியல எனக்கு ஆக்சுவலாக. மதுரையிலையும் பெரிய பிரச்சனை இருக்குது.